ஒன் டே மேட்ச்சில் யார் அதிகமான Sixes அடிச்சிருக்காங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம ரேங்கிங் அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சௌரவ் கங்குலி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 311 மேட்சஸ் ஒன் டே மேட்சஸ் விளையாடி 190 Sixers அடிச்சிருக்கிறாரு. 10வது இடத்துல சௌரவ் கங்குலி இருக்கிறாரு. அடுத்ததாக சச்சின் டெண்டுல்கர் 463 மேட்ச் விளையாடி 195 சிக்ஸர்கள் அடிச்சிருக்கிறார். எட்டாவது இடத்துல பிராண்டன் மெக்குல்லம் கிட்டத்தட்ட 260 மேட்ச் விளையாடி 200 சிக்ஸர்கள் பறக்க விட்டுருக்கிறாரு பிராண்டன் மெக்குல்லம். ஏழாவது இடத்துல ஏபிடி டிவிலியர்ஸ் இருக்கிறாரு. 228 மேட்சஸ் விளையாடி 204 சிக்ஸர்கள் அடிச்சிருக்கிறாரு ஏபிடி டிவிலியர்ஸ். ஆறாவது இடத்துல இயான் மார்கன், இங்கிலாந்தை சேர்ந்த இயான் மார்கன் இருக்கிறாரு. 248 மேட்சஸ் விளையாடி 220 சிக்ஸர்கள் பறக்க விட்டுருக்கிறாரு. ஐந்தாவது இடத்துல நம்ம மகேந்திர சிங் தோனி தான் இருக்கிறாரு. 350 மேட்ச் விளையாடி இருக்கிறாரு. 229 ஹிட்டிங் Sixers அடிச்சிருக்கிறாரு. நாலாவது இடத்துல சனத் ஜெயசூர்யா 445 மேட்சஸில் 270 சிக்ஸர்கள் பறக்க விட்டுருக்கிறாரு சனத் ஜெயசூர்யா. மூன்றாவது இடத்துல கிறிஸ் கயல் 301 மேட்ச் விளையாடி 331 சிக்ஸர்கள் அடி தூள் கிளப்பியிருக்கிறாரு. இரண்டாவது இடத்துல ஷாஹித் அஃப்ரிடி 398 மேட்சஸ் விளையாடி 351 சிக்ஸர்களை பறக்க விட்டு ரொம்ப நாளாக இவர் தாங்க அதிகமாக மொதல் இடத்துல இருந்தார். ஆனால் இப்போ மொதல் இடத்துல இருக்கிறது Rohit Sharma. 277 மேட்ச் தான் விளையாடிக்கிறாரு. 352 சிக்ஸர்கள் தெறிக்க விட்டுருக்கிறாரு நம்ம ஹிட்மேன் Rohit Sharma. ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோஹித் சர்மாவை பீட் பண்ணணும்னா கண்டிப்பாக வேறு ஒரு பிளேயர் வர்றதுக்கு பல வருடங்கள் ஆகும். ரோஹித் சர்மா இன்னும் நிறைய மேட்ச் விளையாடணும். அவரோட ரசிகர்கள் வெறித்தனமாக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கிரிக்கெட் செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.